வான்மீகி அவன் நுகர்ந்த உணவை இரக்கமற்று தாக்கினாலும் அந்த பட்சியின் உணர்கொண்டு வானை நோக்கி ஏகும்போது அந்த உண்மையின் தன்மை உணர்கின்றான். இதை சூரியன் கவர்ந்து வைத்துக் கொள்கின்றது. ஆனால் அதை நுகர்ந்து அதை தனக்குள் வளர்த்து கொண்ட பின் அந்த பாசத்தால் எப்படி அதை எடுத்ததோ இந்த பாசத்தால் வரும்போது இவன் சர்வம் தவறு செய்யும் நிலைகளிலிருந்து நீங்குகின்றான். ஆக அனைவரும் இந்த உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வினை வெளிப்படுத்துகின்றான். தவறை நீக்கிய உணர்வுகள் அவனுக்குள் கவர்ந்தது. அந்த உணர்வின் தன்மைதான் இங்கே வருகின்றது. அவன் காட்டுகின்றான் எவ்வழி என்றால் நாராயணன் சீதா ராமனாக தோன்றுகிறான் என்று எண்ணங்கள் எப்படி உருவாகின்று உணர்வுக்கு தக்க எப்படி வருகிறது என்ற நிலையை தெளிவாக்கி இதிலே தசரத சக்கரவர்த்தி என்று பத்தாவது நிலை அடையும் இந்த உயிரில், ஆனால் இவருடைய எண்ணங்கள் அதிகமாக ஆட்சி வரும்போது எந்தெந்த குணங்களை நுகர்கின்றனோ இந்த உயிருடன் ஊன்றிய சக்தியாக மாற்றுகின்றது. நாம் நுகரும் உணர்வுகள் அனைத்தும் அதற்குண்டான சக்தியாக மாற்றுகின்றது. அதில் இதில் இணைந்த நிலைகள் தன் என் தன் இனத்தை பெருக்கத்தான் அது முயற்சிக்கும். அதில் ராமனுடைய தாயோ சாந்தமானது, அவனுக்கு பிறந்ததோ சாந்தமான குணம். ஆக அவனில் பெற்ற நிலைகள் அவன்தான் இந்த சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய இந்த உடலை அந்த அரவணையும் அனைவரையும் அரவணைத்து தனக்குள் வாழும் நிலை பெற்றவன் என்ற உணவினை தாய் எண்ணினாலும் இவன் நுகர்ந்த ஆசையால் நுகர்ந்த உணர்வுகள் அதே ஆசையின் நிலை கொண்டு பரதனின் தாயார் என் மகனுக்கே பட்டம் சூட்ட வேண்டும் என்று தலை மகனுக்கு நல்லவனுக்கு சூட்டினால் இந்த சாம்ராஜ்யம் நல்லா இருக்கும் என்று தன் ஆசையை தன்மை கொண்டு வளர்த்தாலும் சகோதர ஒற்றுமை கொண்ட இவன் அண்ணனே சிறந்தவன் என்று இவன் புரிந்தனால் இதை மக்களுக்கு எடுத்து காட்டுகின்றான். ஆகவே அண்ணன் நிலைகளையும் செயலாக்கினாலும் அண்ணன் வருவரையும் காத்திருந்தான் என்ற நிலையை உணர்த்துவதற்கு என்ன செய்கின்றான்? ஆகவே இவன் இங்கே ராமன் என்றால் அவனுக்கு இவன் இணைந்து அவன் போக்குக்கே போய்விடுவான் என்று தாய் எண்ணுகின்றது. அப்போதுதான் இவனை காட்டுக்கு அனுப்பு என்று. ஆகிய காட்டுக்குள் பன்னெண்டு வருடம் அவன் வனவாசம் சென்றால் அந்த ஒரு மண்டலத்துக்குள் இவன் சிறப்பான நிலைகள் அடைந்து விடுவான். ஆக இவனுடைய ஆட்சி நிலை வந்தால் அவன் வெறுத்து விடுவான் என்ற தாயின் சூது செய்கின்றது. ஆக இதற்கு என்று சூதின் உபதேசம் கொடுப்போர் நிலைகளை தாய் செவிகளை கேட்கின்றது. உணர்வின் ஆசை நுகரப்படும் போது ஒவ்வொரு உணர்ச்சியும் ஆசை என்ற நிலைகள் வரும்போது அந்த உணர்வு தன்னை எப்படி மாற்றுகின்றது என்ற நிலை ஒருவர் வாழ்வதை பார்த்ததும் அதன் வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தன் மகனையே அது காக்கின்றது. ஆக நமக்குள் எடுத்துக்கொண்ட குணம் எந்த சக்தியோ அந்த இனத்தை பெருக்கத்தான் நம்முடைய குணங்கள் அது வரும் என்பதனை தெளிவாக்குவதற்கு இந்த உயிர் நுகர்ந்ததை தன் சக்தியானாலும் ஆக மீண்டும் அதன் தன் இனத்தையே பெருக்கும் என்ற நிலைகளை அதை தெளிவாக கூறுகின்றார் இதே வான்மீகி. ஆகவே இதன் வழிப்படி வரப்படும் போது இந்த உணர்வின் சக்தி இந்த உடலுக்குள் இயக்கும் சக்தியாக இருப்பினும் நுகர்ந்த உணர்வு உடலாகின்றது. ஆக அதன் வழி கொண்டு உறுப்புகள் ஆகின்றது. அந்த உறுப்புகளின் உணர்ச்சியை கொண்டுதான் ராவணன் சகலகலா வல்லமை பெற்றவன், எல்லா இசைகளின் வல்லவன். ஆக சர்வ வல்லமை கொண்ட புழுவிலிருந்து மனிதன் வரையிலும் அதனுடைய உணர்வுக்கொப்ப இசைகள் வளர்ந்தது. அதன் இசைகளுக்கொப்ப மனித உருவை கொடுத்தது. இதற்குள் இசைகளில் வல்லவன் இவன் சிவனை வணங்கின்றான், உடலை பற்றுக் கொள்கின்றான். ஆக பத்தாவது நிலை அடையும் தசரதன் ஆக இப்ப தசரதன் என்றால் பத்தாவது நிலை அடையும் உயிர். ஆக பல உணர்வை எடுத்தாலும் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த தன்னுடன் இணைத்துக் கொண்ட சக்தி தன் மகனுக்கே பட்டம் சூட்ட வேண்டும் என்றும் நல்லவனை ஆட்சி புரியும் ஆசை உணர்வை இங்கே வளரப்படும் போது எந்த நிலை என்ற இங்கே காட்டுகின்றான். அதே சமயத்தில் இங்கே சகோதரன் கற்றுக்கொள்கின்றான். அங்கே சிவன் என்ற நிலையில் உடல் வரப்போகும்போது தன்னுடன் இணைந்து செயல்படும் சகோதரி என்று. ஆக அந்த சகோதரி தன் மற்றொன்றை அழகை கண்டு ரசிக்கின்றது ராமனை பற்றி. ஆனால் ராமனை பற்றி அந்த தனக்குள் அதை கவர வேண்டும் என்று எண்ணும் போது அவன் மனைவி அழகாக இருக்கின்றால் அது ஒதுக்கினால் தானே ஆகும். ஆகினால் அதன் மனைவி மற்றொருக்கு சேர்த்து விட்டால் அதற்கும் தன் நிலையை அந்த அழகை பற்றி வர்ணித்து தன் சகோதரன் சொல்லும் போது அந்த அழகினால் என்னை அவள் என்னை அவமதித்தாள் அவமதித்தாள் என்று குறை கூறி இந்த உணர்வின் தன்மை அது மேல் வெறித்தாக்கும் போது உற்று பார்க்கப்படும் அழகு கண்டவர் அஞ்சிய ஆசைப்படுகின்றான். இந்த உணர்வின் தன்மை அவனுக்குள் வரும்போது சகல வல்லமை பெற்றாலும் பத்தாவது நிலை அடையும் இந்த உணர்வுகள் பகமை உணர்வுகள் எப்படி தோற்றுவிக்கின்றது. ஆனால் அவன் உடலுக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் பூரா தூங்குகின்றது கும்பகர்ணன். அதனால் இதை கும்பகர்ணன் என்று என்றுமே நல்ல குணங்கள் தூங்கி கொண்டு அவன் மிக மிக நல்லவன். தான் நுகரும் உணர்வுகளை ஆக எது உருவாகின்றதோ வெறுக்கும் உணர்வும் ஆசை உணர்வு வரப்போது இவனுள் விளையும் உணர்வு இவனுக்கு எதிரியாகின்றது. அவனுடைய மகனே ராவணனை எதிர்க்கும் நிலை வருகின்றது. ஏனென்றால் அவன் ஆசையின் உணர்வு வளர்க்கப்படும் போது தன் தாயென்ற உணர்வுகளை இங்கே வரப்படும் போது இந்த இயற்கையின் சக்தி நல்லவனின் நிலைகள் வரப்படும் போது தீமை என்ற உணர்வு வந்தால் அதை வெறுக்கும் தன்மை வருகின்றது. ஆகவே இவனுக்குள் விஷத்தின் தன்மை கலந்து இவனுடைய செயலாக்கங்களை அனைத்தும் எந்த இசைகளை கண்டானோ ஆக சோக இசைகளாக மாறுகின்றது. அதனால்தான் ராமன் தன் உணர்வின் தன்மை கொண்டு ராமனுக்கு யார் அந்த ஆஞ்சநேயன். ஆக இன்றைய நிலைகள் சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்பம் காந்தம் விஷம். ஆக ராமா லட்சுமணா என்றாலும் ஒரு சுவையின் சத்தை தனக்குள் எதை எடுத்துக் கொள்கின்றதோ அந்த குணத்தை காக்க இந்த உணர்வின் தன்மை ஊடுருவி அதை காக்கும் செயலாக செயல்படும். ஆக ராமனிட்ட கட்டளை ஆஞ்சநேயன் செயல்படுத்துவார். ஆக நாம் வேதனை என்ற உணர்வை எடுத்துக்கொண்டால் அந்த உணர்வின் தன்மை கொண்டு பாதுகாக்கும் நிலையாக மற்றதை தீமைகளை மற்றதை அடக்கும். ஆக எந்த உணர்வின் தன்மை அந்த எண்ணங்கள் தான். ஆக எதை கலந்ததோ அதன் உணர்வின் தன்மை அந்த சீதா என்ற சுவையை காக்கும் உணர்ச்சிகளை அங்கு தூண்டும் என்பதற்கு இது ஆஞ்சநேயர் என்று தாவி செல்லும் உணர்வை கொண்டு ஆஞ்சநேயர் தாவி செல்கின்றார். இதெல்லாம் இலக்கண நிலைகள் அன்று ஒரு உணர்வின் உணர்ச்சிகள் எவ்வாறு செயல்படுகிறது என்ற நிலையும், மற்றவர்களை எப்படி இயக்குகிறது என்ற நிலையும், எண்ணங்கள் எப்படி உணர்வுகள் ஆகின்றது, உணர்வுகள் எப்படி அந்த உணர்ச்சிகளை தூண்டுகின்றது, அந்த உணர்வுகள் எப்படி உடலாக்குகின்றது, உணர்வுகள் எப்படி இந்த உணர்ச்சியின் தன்மை தூண்டுகின்றது என்ற நிலையை அங்கு வான்மீகி மூடனாக இருந்தாலும் அவன் இந்த பட்சியின் உணர்வால் அந்த அறிவும் ஆற்றல் வருகின்றது.
ஆக அந்த பட்சியின் உணர்வு இங்கே ஊட்டப்படும் போது ஆக பல பட்சியில் பல உணர்வுகளை தோற்றி மனிதனாக ஆனவன் தான். ஆனால் தாய் கருவியை விளையப்படும் போது நஞ்சை வென்றிடும் உணர்வின் தன்மை மிருக இனங்களிலிருந்து நஞ்சை வென்றிடும் உணர்வு தனக்குள் பூசும் போதுதான் அது தன்னை அறியாமல் நுகர்ந்ததோ கருவில் பட்ட இந்த உணர்வுகள் நஞ்சை வென்றிடும் ஆற்றல் அணுக்கள் அங்கே விளைகின்றன. அவன் வளர்ந்த பின் முதல் மனிதனானவன் நஞ்சை வென்றிடும் உணர்வை பற்றி இன்று ஒளியின் தன்மையாக இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்றான். சூரியன் ஒன்பதாவது நிலை, இந்த துருவ நட்சத்திரமும் பத்தாவது நிலை. ஆகவே அவன் உணர்வை நாம் நகர்ந்தால் இந்த உயிர் அவன் ஈர்ப்பு வட்டத்தில் ஒளியின் சரீரமாக செல்லும். இந்த பிரபஞ்சமே முழுமையானாலும் இது நஞ்சு கலந்த நிலைகள் சிதறுண்டாலும் இந்த இது எப்பொழுவே செயலாவது. ஆக அகண்ட அண்டத்தில் ஆக ஏகாந்த நிலை கொண்டு ஏகாதசி என்று சொல்லுகின்றமே. ஆக ஏகாதசி என்றால் பத்து. ஆக ஏகாந்த நிலைகள் கொண்டு நாம் பத்தாவது நிலைகள் கொண்டு ஏகாந்த வாழ்க்கை வாழலாம் என்று சொல்லுக்குள் ஒரு சுருதியின் அடக்கி நாம் மனிதனின் வாழ்க்கை எப்படி நுகர வேண்டும் என்ற நிலையில் தெளிவாக்கப்படுகின்றது. ஆகவே தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்ற ஞானிகள் கூறிய இந்த உணர்வுகளை இங்கே தோன்றிய உணர்வின் அலைகளைத்தான் நீங்க எந்த மொழிபெயர்ப்பில் சென்றாலும் சரி, தமிழ் இலக்கண நிலையில் வேதங்களில் உண்டு. ஆக வேதங்களை மாற்றியமைத்தாலும் இந்த சொல்லுக்குள்ளே தான் கவர்ந்தோடும். வேதத்தின் தன்மை ஆங்கிலத்தில் மடித்தாலும் அந்த வேதத்தின் மொழிகளின் தன்மைதான் ஆங்கிலத்தில் கலக்கப்படும். ஆகவே தென்னாட்டில் தோன்றிய உணர்வின் தன்மை அதன் அறிவாக தோற்றிய வித்துகளை ஆக எந்த மொழியிலும் பெயர்ப்பெடுத்தாலும் இந்த தமிழ் இலக்கண மொழிகளே அங்கு வரும். நான் தமிழ் என்ற நிலைக்கு சொல்ல வரவில்லை. இந்த உணர்வின் தன்மை அன்று அகன்ற அண்டத்தையும் அலசிய உணர்வுகள் இந்த உலகம் முழுதுக்கும் பறந்ததால் மனிதன் என்ற உணர்வு நல்ல உணர்வு என்பது அந்த இனத்தின் தன்மை கொண்டு வளர்த்து அதான் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கு இறைய போற்றி அவன் கற்றுணர்ந்த உணர்வு அங்கு இரையாக்கப்படும். அந்த உணர்வின் செயலாக்கங்கள் அது ஒளியின் சரீரமாக தர முடியும் என்பதற்குத்தான் தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டுக்கும் இறைவா போற்றி என்று சொல்லிட்டு இருக்கோம். ஆக மூலப்பொருள் தெரியாது. தென்னாட்டிலே தோன்றிய அகசியம். இப்ப இந்த கதைகள் வர்றாங்க அகஸ்தியன், இந்த கதையுடைய அகசியத்தை வச்சுக்கிட்டு இவர்கள் கதைகளாக நிலைகளை எடுத்தினார். ஆக ஜீவ நீதியின் தன்மையை தனக்குள் எடுத்துக்கொண்டவன் என்று அந்த அணுவின் தன்மை கொண்டு அகஸ்தியன் அவன் எங்கே அமர்ந்தானோ அந்த ஜீவன் வேண்டும். ஆக இன்று உரு உடல் உறுப்புகளில் இன்று பிரபஞ்சத்தில் சனிக்கோள் முக்கியமானது. ஆக அது தனக்குள் உணர்வின் தன்மையை ஆவியாக மாற்றி அதை நீராக மாற்றும் திறன் பெற்றது. அதன் உணர்வு எதனை கலக்கின்றதோ அந்த அணுவின் தன்மை ஜீவன் பெறுவதற்கு அது மூலமாகும். அந்த சனிக்கோளின் உணர்வு எது பெறவில்லையோ அதன் உணர்வின் அணுக்கள் அது ஜீவன் இழந்துவிடும். ஆக சனிக்கோளின் தன்மை எது பெறவில்லையோ வான் வான்மீதில் உருவாகும் அந்த உணர்வுகள் ஆக வெறும் பாறையாகும் கரைந்துவிடும். ஆக அது வளர்ச்சி பெறும் தன்மை இல்லை. ஆகவே சனிக்கோள் அந்த உறுப்பின் தன்மை கொண்டு இதை போலதான் நம் உடல் உறுப்புகளில் நாம் எதை எதையெல்லாம் எவ்வாறு மாற்றுகிற இந்த நிலை போல இந்த பிரபஞ்சத்திற்கும் இது முக்கியமான நிலைகள் பெற்றது. சனிக்கோள் செயலிழந்தால் இன்று நாம் பிரபஞ்சம் இருக்காது. ஆக சூரியன் தன்மை அதிகரித்தால் இது உணர்வின் தன்மை அதனை ஒரு நிமிஷம் இன்று விஞ்ஞான அறிவால் மனிதனால் உருவாக்கப்பட்ட இந்த கதிர் இயக்கங்கள் உதாரணமாக பல இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஒன்றுக்கொன்று எதிரியானது. அதை மின் அணுக்களின் தன்மை கருவி பூசும்போது ஒன்றோடு ஒன்று மோதிவிட்டால் மின்னலாக பாய்கின்றது. ஆக உணவின் எரிவு அணுக்களை ஒன்றோடு ஒன்று இணைந்து அது கருகி துகள்களாக மாறுகின்றது. ஆக மற்ற ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் எதிர்மறையாக வரப்படும் போதுதான் இது ஒன்றோடு ஒன்று மோதப்படும் போது இன்னொரு நட்சத்திரத்திற்கும் இன்னொரு நட்சத்திரத்திற்கும் எதிர்நிலை. ஆக அந்த அணுக்களின் மோதும் போதுதான் இந்த உணர்வு பொறியாகி மின் அணுவாக அது ஓடும் பாதைகள் ஊடுருவி ஆக இதனுடைய செயலாக்கத்தை மாற்றி மற்ற உணர்வின் நிலைகளில் மாறுகின்றது. இப்படி வாழும் இந்த எழுபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மாற்றங்கள் ஒன்று மற்றொன்றோடு ஒன்று மற்றொன்றோடு மன்று மற்றொன்றோடு என்ற நிலைகளை இப்படி மாறி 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 வருவதைத்தான் இந்த உலகில் கல்லும் மண்ணும் எல்லாம் இதை போல நல்ல ஆகின்றது. ஆகவே வான்வீதியில் ஏறும் மின்னணுக்கள் அது மற்ற கோள்கள் தூசிகளாக மாற்றிவிடுகின்றது. அது நுகர்ந்த உணர்வுகள் மற்ற கோள்கள் உமிழ்த்து உணர்வோடு கலந்த பின் இது உணர்வின் மாற்றங்களாகி பாறைகளாகவும் கல்லாகவும் மற்ற நிலை உருவாகின்றது. ஆகவே இதை மற்ற நிலை நம் பூமியின் தன்மை நீருடன் கலந்த உணர்வின் சத்தை எடுக்கப்படும் போது தாவர இன வித்தாக உருவாக்கும் தன்மை வருகின்றது. ஆகவே இத்தகைய தாவர இன சத்தை உருவாக்கும் இந்த நிலை பெற்ற பின் ஆக உயிரணு தோன்றி உணர்வின் தன்மை நுகரும் தன்மை வருகின்றது. ஆனால் உயிரணு தோன்றி மனிதனான பின் சர்வத்தையும் உணர்ந்த உணர்வின் தன்மை கொண்டு இயக்கத்தக்கதாக மாற்றுகின்றான் மனிதன். ஆக அறிவின் ஞானம் கொண்டு இந்த உலகத்தையே அடக்கிடும் தன்மை பெற்றவன் என்று விநாயகர் தத்துவத்தில் ஆதி மூலம் என்பது உயிர் பல கோடி சரீரத்தில் சேர்த்துக் கொண்ட நிலையில் மனித உடலானாலும் அங்குச பாசவார் இந்த பிரபஞ்சத்தை அடக்க ஆட்சி சக்தி பெற்றவர். அப்படி அடக்க ஆட்சி நடைபெற்ற முதல் அகஸ்தியன் இந்த பிரபஞ்சத்தினை ஒளியின் தன்மை உணவாக மாற்றி எதற்கும் அடிமையாகாத ஒளியின் சரீரமாக இருக்கின்றான். ஆக விஞ்ஞான அறிவின் தன்மை கொண்டு இதை அடக்க ஆளும் நிலையை பெற்றாலும் பாயப்படும் போது அதை நாம் பூமிக்குள் ஈர்ப்பு வந்தால் இப்படி எதிர்நிலையான நட்சத்திரங்கள் மோதலில் ஊடுருவும் போது மரத்தின் மேல் பட்டால் மரத்துக்குள் ஊடுருவி அது தன் இனத்தை எடுத்து இது கருகி விட்டு விடுகின்றது. நிலத்தின் பெற்றால் நடு மையமான பூமியின் நிலைகள் கொண்டு அடைகின்றது. இப்படி அதீதமான நிலையை உள் சென்று எதிர்மறையான உணர்வுகள் பூமி நடுமையமானால் எந்த பகுதியில் இது ஆகித கொடிகளனாக மாறி அங்கே இழகுகின்றது பாறைகள். ஆக மேல் நிலை இழகி ஆவியாக மாறும்போது பூமிகள் வெடிக்கின்றது, மேல்பாறை கீழே வருகின்றது, நிலநடுக்கம் என்று அடிபாகமாக போகின்றது. ஆகவே இதுக்குள் அடக்கி விடுகின்றது. ஆனால் அதே சமயம் இந்த மென் அணுக்களின் கதிர்கள் கடல் நிலைகள் படியப்படும் போது மணலாக மாறுகின்றது. ஹைட்ரஜன் இந்த உப்பின் சத்தை அவர்கள் வீரியத்தை தணிக்கின்றது. ஆக கடல்களிலே பாயும் நிலைகள் எல்லாம் மணலா மாற்றி மணலின் நிலைகள் வரப்படும் போதால் இப்படி மின் அணுக்களின் தோல் வரப்படும் போது கடல்களில் வரக்கூடிய மணல் இத்தகைய நிலைகள் பெற்றது. ஆகவே இதெல்லாம் இதுதான் இன்னைக்கு உரோனியம் என்றும் ஒவ்வொரு மண்ணுக்கும் எந்தெந்த நட்சத்திரத்தின் நிலைகள் இது கலவைகளாகி எதிர் எதிர்நிலைகள் வருகின்றது என்ற நிலையை இது உருவாக்கப்படும். இந்த மணலின் தன்மை தனக்குள் எடுத்து அணுவை பழக்கின்றான். ஆனால் இந்த அணுவின் தன்மை மற்றொன்றை அழுக்கும்போது வரும் அணுவின் தன்மை பழந்து அந்த உணர்வின் தன்மை எடுக்கிறான். இதில் சிதைந்த உணர்வின் தன்மை தான் இன்று இன்றைக்கு கம்ப்யூட்டரிலும் இதனுடைய நிலையை உணர்வை பாய்ச்சி ஒளி அதிர்வுகளை கண்டு அந்த உணர்வின் செயலாக்கங்களுக்கு அந்த நுண்ணிய கதிர் இயக்க பொறிகளை உன் மாற்றும் போதுதான் கம்ப்யூட்டர் என்ற நிலைகள் வருகின்றது. ஆக ஒவ்வொருவனும் அவனவன் கண்டு உணரும் உணர்வின் தன்மை இயக்க நிலைகள் எப்படி வருகிறது என்ற நிலை இப்படி மின் அணுவின் கதிர் இயக்கமுடைய நிலைகள் ஒரு காந்த புலனறிவில் கவரப்பட்டு இதுவே கம்ப்யூட்டர் என்று ஒரு காந்தத்தை கவரும் உணர்வின் தன்மையை இது பதிவு செய்து உணர்வின் அறிவான எதிர் உலகின் தன்மையை மின் அணு போன்ற இந்த உணர்வின் தன்மை தோணும். ஆக இந்த உணர்வுக்கொப்ப அந்த உணர்வின் தன்மை எதுவாகின்றதோ இந்த ஒவ்வொரு உணர்வுக்கொப்ப இந்த உருவத்தின் காட்ட முடியும் என்று ஒரு மனிதன் பல மண்ணுக்கு ஒரு பத்து ஆண்டு ஒரு நாற்பது நூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தான் என்றால் அவருடைய வம்சவழியில் இருந்தால் அவர் ரூபங்கள் எப்படி இருக்கிறது என்று காணலாம். அந்த உணர்வின் தன்மை பதிவாக்கி இந்த கம்ப்யூட்டரின் எதிர் அலைகளை எடுத்துக்கொண்டால் இந்த ஒளியின் அதிர்வுகளை எடுத்துக்கொள்கின்றது ஆயிரம் மடங்கு அதை கூட்டுகின்றான். மீண்டும் அந்த உணர்வின் எதிர்வலைகள் வரப்படும் போது இவர் வாழ்ந்த உணர்வு இங்கே பதிந்தை எடுத்து அந்த மனிதன் ரூபத்தை கொடுக்கின்றது. இன்று விஞ்ஞானி அதை காட்டுகின்றான். இதே போல அன்று விஞ்ஞானியின் உணர்வை நாம் காண முடியும். அவனின் விளைந்த உணர்வு உங்களுக்குள் பதிவாக்கப்படும் போது இந்த உணர்வின் தொடர்ந்து எடுத்தால் அவன் பற்றுணர்ந்த உணர்வின் தன்மை வந்து அவன் ஒளியான உணர்வின் தன்மை நீங்கள் ஒளியாக முடியும். சில பேர் நினைச்சுவாங்க, சாமி என் விஞ்ஞான அறிவில் எங்கே போயிட்டு என்ன எங்கே மூளையில இருக்கிறார் அப்படின்னு. ஏன்னா விஞ்ஞான அறிவு நிலைகள் எப்படி இருக்கிறது, விஞ்ஞானுடைய அறிவுகளுக்கும் எப்படி இருக்கிறது. குருநாதர் எல்லாம் இயற்கை நிலைகளை அது இயக்கத்தை எப்படி என்று கற்றுணர்ந்த பின் தான் உங்களுக்கு இது உபதேசிக்கும். காலம் வரும்போதெல்லாம் உங்களுடைய உணர்வுக்கொப்ப காலத்தின் மாற்றத்துக்கொப்ப அதை நுகர்ந்து வரும்போது அந்தந்த காலத்தின் உணர்ச்சிகள் அது கவர்ந்து உங்களுக்குள் பதிவு செய்யுங்க. முந்தி சொன்னதெல்லாம் வேறு விதமா இருக்கும். அதன் உணர்வின் வளர்ச்சி வரப்படும் இந்த இயற்கையின் தன்மை உங்களை நீங்கள் அறியும் உணர்வுக்கு பெற வேண்டும் என்பதற்கு தானே இந்த உடல் இந்த எத்தனை காலம் நமக்கு சதமற்ற உடல் என்றுக்கும் நிலையானது உயிர். அந்த உணர்வுடன் ஒன்றின் உணர்வின் ஒளியான நிலையாக்கப்பட வேண்டும். ஆக இந்த உடலுக்கு பின் பிறவி இல்லை. பிறவியில்லா நிலை அந்த அருளின் உணர்வை உங்களுக்குள் சேர்த்து வைப்பதுதான். இதைத்தான் அவன் அந்த அகசின் கண்ட உணர்வின் ஒளியை பின் வந்த வான்மீகி அந்த உணர்வின் இயக்கத்தை அவனுள் கண்டான். இயக்க உணர்வுகள் எப்படி வருகின்றது, சூரியன் எப்படி கவர்கின்றது என்ற நிலையை தெளிவாக கூறினார். ரிஷியின் மகன் நாரதன், நாராயணன் அபிமான புத்திரன் நாரதன். ஆக மனிதனான பின் சிருஷ்டித்துக் கொண்டது துருவ மகரிஷி. ஆகவே அந்த உணர்வின் தன்மை கொண்டு துருவ நட்சத்திரமானது. அந்த உணர்வின் தன்மை எவர் உணர்கின்றனரோ அவர் நம்ம உடலுக்குள் நமக்குள் பற்று கொண்ட ஆசையை பலர்ந்துவிடும். ஆனால் உணர்வின் உண்மையை உயிருடன் ஒன்றும் நம்முடைய எண்ணங்களில் பகமை கொண்ட எப்படி நீக்க வேண்டும், அதற்கு உணர்ச்சி தோற்றுவிக்கும். ஆக பகமையிலிருந்து நாம் மீள முடியும் என்பதுதான் ரிஷியின் மகன் நாரதன், நாராயணன் அபிமான புத்திரன். நான் உங்களை ஒருவரை ஒருவர் ஒருவர் கொல்ல வேண்டும் என்று எண்ணுகின்றனர். ஆனால் அருள்மொழி உணர்வு நீங்கள் பெற்றால் அந்த தீமையின் உணர்வுகளை மாற்றிவிடும் என்று எண்ணுகின்றனர். ஆக தீமையை மாற்றி உணர்வு உங்களுக்குள் பதிவாக்கும் என்று நினைவு வந்தால் ஒருவன் தாக்கிவிடுவான் என்ற அச்சத்தின் நிலைகள் விடுபடும். ஆக அந்த அச்சம் என்று தாக்குவான் என்ற உணர்வை எடுத்துக்கொண்டால் இந்த உணர்வு மீண்டும் கூட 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 ஆனால் தாக்குற உணர்வை வளரும். ஆக அவன் தாக்கவில்லை என்றால் அந்த நம்மை அவன் உணர்வு தாக்கி நமக்கு நோயாக மாறும். இல்லை என்றால் இதற்கு எதிர்மறையாகுமே அவன் தாக்கும் உணர்ச்சியை விடும். இது நான் உன்னை பார்க்கிறேன் என்ற நிலைகள் இரண்டிலும் ஆபத்து தான் இருக்கும். இதை போன்ற உணர்வு நமக்கு வராதவரை தடுக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு நொடியிலும் நாம் அந்த துரு மகிழ்ச்சியின் உணர்வு பெற வேண்டும், துரு நட்சத்திரத்தின் உணர்வு என் ரத்த நாணங்களை கலக்க வேண்டும் என்று இது கலந்து கொண்டே இருக்கும். ஆக நம் உடலுக்கு செல்லப்படும் போது பகமை கொண்ட உணர்வு அணுக்கள் வந்தாலும் அந்த பகைமையான உணர்வு உந்தி அது உணவு தேடும் நிலையை இதை தடைப்படுத்தும். ஆக அடிக்கடி நம்முடன் சேர்த்து ஒவ்வொன்றும் இதை இணைந்து விட்டால் குறையாத நடைகள் கொண்டு இதை வளர்த்தல் வேண்டும். இதைத்தான் விநாயகர் தத்துவத்தில் இது தெளிவாக கூறப்பட்டது. மனிதன் பரிவுக்கு வேண்டும் என்பது அந்த காலக்கெடுவை உருவாக்கி காலையில் குளித்துவிட்டு கரையேறி வந்த பின் தன்னை அறிதல் என்ற நிலை விநாயகர் வைக்கணும். அதை தன்னிசிறம் கல்லுதான் கடவுள் என்ற நிலையில் அவன்தான் செய்வான் என்று அவனுக்கு வந்து அபிஷேகம் செய்வதும் ஆராதனையை செய்வதும் அதற்காண்டி நியமித்திருப்பனை காசை கொடுப்பதும் அவன் அவன் இரவலா வாங்கி கொடுப்பான் என்று இப்படி காசை கொடுத்து விலைக்கு வாங்கும் நிலைகள் என்று சென்றுவிட்டான். ஆகவே இதை போன்று நாம் உண்மையும் உணர்வை நாம் அறிந்து உணர்வை எப்படி நுகர்ந்து நமக்கு விளை வைக்க வேண்டும் என்ற உண்மையை உணர்த்தி அந்த சிலையை நாம் என்ன செய்கிறோம்? நமக்கு அறிவூட்டும் சிலை நினைவுண்டு நமக்குள் மனிதனாய் எப்படி உருவானும் உருவத்தை காணுகின்றோம். உணர்வில் நுகர்ந்த உணர்வு நமக்கு எப்படி இருக்கிறது என்று காட்டுகின்றோம். அதனால்தான் காலையில் நான்கிலிருந்து நாம் உடல் அழுக்கை போக்குகின்றோம், துணி அழுக்கை போக்குகின்றோம். கரையேறி வந்த பின் அங்கு வேம்பும் அரச மரமும் வைத்து அதன் மையத்தை வைத்து மேற்கு பார்க்க வைத்திருக்கும் முன்னாடி எலி. நாம் இந்த மனிதன் வானத்தும் மனிதன் வாழ்க்கை கசந்த வாழ்க்கை தெரிந்தால் அது மாறி நமக்கு நோயாக வந்துவிடும். கோழிப்போரை பார்த்தால் அந்த அந்த கோழிக்கு உணர்வு நமக்கு ரத்த கொதிப்பா மாறும். வேதனைப்படுவரை பார்த்தால் அது மாறி நமக்கு கடும் வாத நோய்களாக வரும். ஆக இதை போல நமக்கும் கசந்த வாழ்க்கை உருவாக்கும் நிறைந்து இதை வென்றவன் துருவன். ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் அரசாக வாழ்கின்றான், எதனையும் ஒளியின் மாற்றக்கூடியவன் என்ற நிலை. ஆக அரசை தேர்ந்தெடுப்பதற்கு நீ நீர் இல்லாத இடங்களில் அரசின் விட்டு பட்டால் அது காற்றில் இருக்கும் சத்தை தனக்குள் எடுத்து விழுதுகளை பறித்து பூமியில் இருக்கும் விழுதுகளை பரப்பும். ஆக தன் உணர்வின் சத்தை எடுத்து நிறைகொள்ளும். ஆகவே அந்த அரசின் தன்மையை நாம் மனிதனின் நிலைகளை ஆக தன்னுடைய உணர்வலை இந்த பிரபஞ்சம் முழுதும் பரப்பி தன் உணர்வின் தன்மை கொண்டு என்றும் ஒளியாக மாறிடும் நிலை பெற்றவன் துருவன் என்ற நிலையை காட்டுவதற்கு தான் இங்கே அரசு வைத்தது. ஒரு மனிதனின் வாழ்க்கை நாம் கலந்தால் அந்த கசப்பின் வாழ்க்கை நம்மை எப்படி செயல்படுகிறது என்ற நிலையை உணர்த்துவதற்கு இங்கே அரசின் வேம்பை வைத்து இங்கே எலிய வைத்தான். பல கோடி சரீரங்களை கடந்து வந்த பின் நாம் புல்லை தின்றோம், தலை பாம்புகளை தின்றோம், கனிகளை தின்றோம் என்று மனிதனான பின் சுகமிக்க உணவை படைத்து சாப்பிடும் இந்த மனித உடலை பெற்றோம். ஆனால் இந்த உண்மையை உணர்ந்தான் அரசனாக வானுலக ஆற்றலை துருவனானான், துருவ மகிழ்ச்சியானான். தன் கணவனும் மனைவியும் இருவரும் கலந்துணர்ந்து உணர்வின் தன்னை தனக்குள் ஒளியின் உணர்வாக உருவத்தனர். இருவுயிரும் ஒன்றானது ஒளியின் சரீரமான நிலை கொண்டான். ஆக அதனின்று வரும் உணர்வுகள் நான் பெற வேண்டும் என்று நீங்கி பெறச் செய்வதற்குத்தான் இந்த நிலை படைத்து உணர்வு அவன் காவிய படத்தை மனதில் பதிவு செய்து நினைவின் கொண்டு கண்ணின் நிலை கொண்டு சிலை உற்று பார்த்து உணர்வின் நிலை கொண்டு உயிர்கள் ஒன்றி விண்ணை நோக்கி உணர்வை செலுத்தி அதனின்று வரும் உணர்வு காலை நான்கு மணிக்கெல்லாம் சூரியன் கவர்ந்து அலைகளாக மாற்றுகின்றது பிரபஞ்சத்தில்.
ஆனால் நமது பூமியை துருவத்தை கவர்ந்து நமக்குள் கொண்டு வருகின்றது. அவன் கவர்ந்த உணர்வை இங்கே பதிவாக்கி நினைவினை அங்கே செலுத்த உணர்வை நாம் நுகரும்படி செய்கின்றன. ஆகவே மனிதன் அதை பதிவாக்கினால் தான் அதை நுகர முடியும். ஆகவே அந்த துருவ மகிழ்ச்சியின் துருவ நட்சத்திரத்தின் பதிவாக்கி நமக்குள் அதை கவர வேண்டும் என்பதற்காக அக்கால ஞானி இதை செய்தார். இன்று பூராமே அஞ்ஞானியாக்கி வைத்தாங்க. அஞ்ஞான வாழ்க்கை வாழும்படி செய்துவிட்டான். ஆக மெய்ஞானத்தை மறைத்து அஞ்ஞான வாழ்க்கை தன் ஆசை நிலை கூட்டி எவர் கொடுப்பார், எவர் தேடுவார், ஆண்டவன் எங்கே இருக்கிறான் என்றும் நம்மை ஆளுவன் உயிர் என்ற நிலைகளை மறக்கின்றோம். நம்மை உருவாக்கும் ஈசனாக இருந்தவன் உயிரில் நமக்கு உணர்வின் வினையாக சேர்த்த அந்த வினைக்கொப்ப உடலின் அமைப்பு, அந்த உடலின் எண்ணங்களை நம்மை இயக்குகின்றது என்ற நிலையை தெளிவாக்கி அந்த வினைக்கு விநாயகனுடைய தத்துவத்தை இந்த காலத்தால் மறைக்கப்பட்டு தன்னை அறிகிற என்ற நிலையை அளிக்கப்பட்டு இன்று உலகின் தன்மையில் யாரும் நஞ்சை வென்ற அந்த அறிஞானி உணர்வை பெறும் தகுதியை இழந்த நிலையை இருக்கின்றது.